ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கால்வழி நீக்கம் மாங்கல்யேஸ்வரர், திருமண தடை நீக்கம் மாங்கல்ய மகரிஷியை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது திருமண பாக்கியம் அமையாதவர்களுக்கும் தீராத கால்வழியால் அவதிப்படுபவர்களுக்கும் அதாவது அருமருந்தாக விளங்கும் ஒரு அற்புத தலம்தான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடையாற்று மங்களம் அருள்மிகு மங்களேஸ்வரர் திருக்கோயிலாம். உத்திர நட்சத்திரத்தில் அவதரித்த மாங்கல்ய மகரிஷி இவர் வந்து அகத்தியர், வசிஷ்டர் போன்ற மாமுனிகளின் வந்து திருமணங்களில் மாங்கல்ய தாரண பூஜையை முன்னின்று நடத்தியவராம். திருமண தேவதைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குருவாக போற்றப்படுபவர் இவரே. திருமணம் தள்ளி போகும் வரன்கள் இந்த தல மாங்கல்ய மகரிஷிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் விரைவில் வந்து கெட்டி மேளம் கொட்டும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாம். திருமணம் நிச்சயமானவர்கள் முதல் வந்து பத்திரிகையை இவரிடம் வச்சு ஆசி பெறுகிறார்களாம். அதாவது மாங்கல்ய மகரிஷியின் தவ வலிமை வந்து அவரது உள்ளங்கையில் இருந்தது. நீண்ட நாட்களாக தீராத கால் வலி, பாத நோய்கள் இருக்கிறவங்க கூட இங்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்து பலனடைகிறார்களாம். அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள அன்னை மங்களாம்பிகையை வணங்குவதால் சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய பலன் கூடுமாம், கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பதும் ஐதீகமாம். பிரிந்த தம்பதிகள் பார்த்தீங்கன்னா ஒன்று சேரவும், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் இணையவும் இந்த தலம் சிறந்த ஒரு பரிகார தலமாக கூட விளங்குகிறதாம். அமைவிடம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு மங்களேஸ்வரர் திருக்கோயில் வந்து இடையாற்று மங்கலம், வாளாடி வழி, அதாவது லால்குடி வட்டம், திருச்சி மாவட்டமாம். ஆன்மீக அன்பர்களே, இந்த தகவலை பகிர்ந்து மற்றவர்களுக்கு முறையருள் கிடைக்க உதவுங்கள். ஓம் நமச்சிவாய என்று கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.